உன்னுடைய சரீரம் பரிசுத்தாவி தங்கும் ஆலயம் என்பதை நீ மறந்து போகாதே. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. நீ வீணா ஒன்ன அலங்கரிச்சு நடந்து என்ன காரியம்? அழகெல்லாம் அற்று போகும், எளிதில் ஏமாற்றம், கவர்ச்சியெல்லாம் ஒரு கானல் நீர் கடந்து போகும் சீக்கிரத்தில். கவர்ச்சியெல்லாம் ஒரு கானல் நீர் கடந்து போகும் சீக்கிரத்தில். வசதியை தேடி ஓடாதே, அது தொடுவானோ. தேவனுக்கு சாயலாட அவருடைய அச்ச அடையாளத்தை நீ ச சரீரத்தில் தரித்து கொள்ளணும்னு வேதம் சொல்லுது. நீ செய்கிறதெல்லாம் தேவனுக்கு பிரியமான ஒன்றை யோசித்து பார்த்து செய். நீ உலகத்தார் மற்றவங்க நடக்கிற போல நீ நடக்கக்கூடாது. நீ வேறுபட்டு வாழ்ந்தே ஆகணும். அல்லேலூயா.